இப்போ நீங்களாம் வேலைக்கு போயிட்டு இருக்கவங்க நான் குடும்ப தலைவியாக மாறணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களோட பாயிண்ட் என்ன?
சார், மூணு பாயிண்ட் சொன்னீங்க சார். சுயமரியாதை, அப்புறம் தனக்குன்னு அவங்க இண்டிபெண்ட்டாக இருக்கிற ஒரு விஷயம். இங்கே இருக்க எல்லாருமே இப்போ இங்கே வந்து உட்காந்துருக்கோன்னா அதுக்கு நிறைய ஜென்ரேஷன்ஸ் நிறைய கஷ்டப்பட்டிருக்காங்க, எங்களுக்கு புரியுது.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஆக்சுவலாக?
I'm a doctor sir.
நீங்கள் டாக்டரை ப்ராக்டிஸ் பண்ணுறீங்களா?
Yes.
அதை வி- விடணும்னு நினைக்கிறீங்களா?
I love being a doctor, but still எனக்கு அதை விடணுன்ற தாட் ஏன் வருதுன்றதை நான் சொல்கிறேன்.
எங்கே எங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க?
இங்கே சென்னை கார்பரேஷனில் ஒர்க் பண்ணுறேன் சார்.
கவர்மெண்ட் டாக்டர்.
ஆமாம்.
ஆக்சுவலாக யூஸ்வலாக கவர்மெண்ட்
இந்த அதான் சார், இது ஆக்சுவலாக இங்கே இங்கே இருக்கிறவங்க அந்த எக்ஸாக்ட் பாயிண்ட்டை ஏன் ஆ ம் சொல்லுங்கள்.
இல்லைம்மா, ஒரு புரிஞ்சுக்கிறேன். பொதுவாக கவர்மெண்ட் டாக்டரான போது ரொம்ப ப்ரெஸ்டீஜாக பார்ப்பாங்க, அது நிறைய பர்க்ஸ் இருக்குது.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். எனக்கு என்னோட ஒர்க் ரொம்ப பிடிக்கும் sir. Being a doctor is not easy. In ஒரு ஒரு விமனாக எனக்கு என்னோட ஒர்க் பண்ணும்போது நான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் அங்கே கொடுத்துட்றேன். வீட்டுக்கு வந்து வீட்டில் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கும்போது ஐயோ நான் எங்கேயோ என்- என்னோட பேஷண்ட்ஸை பார்க்கலையோ, எங்கேயோ நான் நான் ஒர்க், ஐயோ நான் இங்கே இருக்கேனே அப்படின்ற நான் ஃபீட் பண்ணிட்டு இருக்கப்பலேருந்து நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் sir. Night duty I I C U duty போகும்போது கூட என்னோட குழந்தைய நான் ஐசியூவில் பக்கத்தில் ஒரு ரூமில் வச்சுட்டு ஐசியூ டியூட்டி முடிச்சுட்டு ஃபீட் பண்ணிட்டு போய் பண்ணுவேன். ஃபீட் பண்ணும்போதும் எனக்கு ஒரு இதுவும் இருக்காது. அ- அந்த பேஷண்ட்ஸை பார்க்கும்போது ஐயோ நான் என் குழந்தைய விட்டுட்டு வந்துட்டேனேன்ற ஒரு கில்ட் இருக்கும். அந்த அந்த டைமில் எனக்கு மென் எல்லா மென் மேலேயும் ஒரு என்வி வர ஆரம்பிச்சிருச்சு. என்னன்னா என்னடா இது, நான் ஒரு ஃபீமேலாக இருக்கிறதுனால தானே எனக்கு இந்த மாதிரி இருக்குது. நான் ஒரு மேலாக இருந்தால் என்னோட குழந்தையும் என்னோட குழந்தையும் வளர்ந்துரும், என்னோட கெரியரும் வளரும். ஆனால் நான் ஒரு ஃபீமேலாக இருக்கிறப்ப என்னோட என்னோட கெரியரில் ஒரு தடை வருது இதனால் அப்படின்ற தாட் இருந்தது. அ- ரெண்டு சைடுமே ஒரு மாதிரி மதில் மேல் அ, பூனை மாதிரி ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் சார். இந்த இந்- அந்த சுச்சுவேஷன் அவங்க சொல்கிறது எல்லாமே கரெக்டான பாயிண்ட்ஸ். ஆமாம் சார், வேலை இல்லைன்னா சொல்லுவாங்க தண்ட சோறுன்னு சொல்லுவாங்க. வேலைக்கு போகலன்னா ஒரு மாதிரி பண்ணுவாங்க. நம்ம கிட்ட ஒரு நாலு காசு இல்லைன்னா ஒரு மாதிரி பண்ணுவாங்க. முன்னாடி இருந்த ஜென்ரேஷனில் அட்லீஸ்ட் உத்தியோகம் புருஷ லட்சணம்னு மட்டும்தான் இருந்தது. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, நீ வேலைக்கு போனாலும் நீ குடும்பத்தை பார்த்துக்காம வேலைக்கு போற, நீ வீட்டில் இருந்தாலும் நீ ஓசி சோறு தண்ட சோறு வீட்டில் இருக்க, இந்த மாதிரி ஆனதுனா வேலைக்கு போனால் அது வேற மாதிரியான சுச்சுவேஷன் சார். இவ்வளோ கஷ்டப்பட்டு இவ்வளோ இவ்வளோ இயர்ஸ் ஆஃப் ஸ்ட்ரகிள்ஸ் கழித்து நமக்கு இந்த பொசிஷனில் நாங்கள் உட்காந்துருக்கிறப்ப இதை விட்டுட்டு வரணும்னு நினைக்கிறப்ப அப்போ என்ன மாதிரியான டபுள் ஸ்டாண்டர்ட் சார். மெயினாக இதுதான் சொல்லணும்னு நினச்சேன், டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ். நம்ம ஒர்க்கு போகும்போது ஒரு ஒரு மேல் ஒரு ஒர்க்குக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதை வேற மாதிரி இருக்கும். ஒரு ஃபீமேல் ஒரு ஒர்க்குக்கு போகிறாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கிற மரியாதையும் அவங்களுக்கு அவங்க ஃபேமிலியில் கிடைக்கிற சப்போர்ட்டும் வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் மாறணும். நாங்கள் வேலையை நிறுத்தணுன்றது இங்கே பாயிண்ட் இல்லை, அந்த டபுள் ஸ்டாண்டர்ட்ஸ் மாறணுன்றது தான் பாயிண்ட்.
திங்ஸ் என்னன்னா, இப்போ மற்றவங்களாம் இருக்கக்கூடிய ப்ரொஃபஷன் ஒன்று வர, பட் நீங்கள் இருக்க தனி கவர்மெண்ட் பொசிஷனுங்க தாண்டி டாக்டர்ஸ் டாக்டர் ப்ரொஃபஷன் ஒரு சர்வீஸான ப்ரொஃபஷன். இப்போ நீங்கள் அந்த இடத்துலேருந்து விலகுறீங்க, விலகலைங்க தாண்டி அப்படி ஒரு எண்ணம் ஆ, அப்படி எண்ணம் உங்களுக்கு வர்றதே கூட உங்களுக்கு மட்டும் ஆபத்து இல்லை, சமூகத்துக்குமே ஒரு ஆபத்து தான்.
ஆமாம், தாட் ஆ
Because உங்களுக்கு உங்களுக்கு ஒரு டாக்டர் சீட்டோ உங்களுக்கான மருத்துவ இதோ எல்லாமே ஒரு ரிசோர்ஸ்லேருந்து வந்தது.
Exactly correct. ம் ம் ஆமாம் சார்.
We are losing a resource person and a service person too.
ஆமாம் ஆமாம் சார்.
So ஆக்சுவலாக அது இன்னும் அது ஆக்சுவலாக உங்களுக்கு ஆபத்து இல்லை, சொசைட்டிக்கு தான் ஆபத்து.
நான் சொசைட்டி ஆமாம்
We are losing a one doctor அப்படிங்கிறது ஒரு சொசைட்டிக்கு ஆபத்தான ஒரு திங் அது.
ம் சார், இது நான் டாக்டராக இருக்கிறதுனால மட்டும் இல்லை sir, be it any profession, எந்த ப்ரொஃப நான் டாக்டராக இருக்கிறது ப்ராமினெண்ட்டாக தெரியுது.
ஏன் டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
But then be it any profession, அந்த ப்ரொஃபஷனில் இருக்க ஃபீமேல்ஸ், அந்த விமனாக ஒரு அஹ், ஒரு கஷ்டம் இருக்கும்ல சார் நமக்கு, அதை அதை நான் எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு தான் நினைக்கிறேன்.